இந்தியா கூட்டணியினுடைய இந்த வெற்றி கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் இணைந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது இந்த கூட்டத்தில் எப்படி தேர்தலுக்கான விவரத்தை அமைத்து ஒன்றுபட்டு தேர்தல் பணியாற்றுவது என்பது குறித்து நாங்கள் ஆலோசித்திருக்கின்றோம் முதல் கட்டமாக நாங்கள் இந்த கூட்டணியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்துகின்ற முதல்வர்கள் வேட்பாளரை அறிமுகம் செய்து தேர்தல் பிரச்சாரத்தினை துவக்கை எடுத்து உரையாற்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நான்கு நீதி நடைபெறுகின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றார் அந்த கூட்டத்தில் அனைத்து எங்களுடைய தோழமை கட்சி நண்பர்களுடனும் பெருந்தொருளாக பொதுமக்களோடும் சேர்ந்து கலந்து கொள்வதை பற்றி ஆலோசித்து முடிவெடுத்திருக்கின்றோம் அதே போன்று தொடர்ந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய தொகுதிகளில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளிலும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தேர்தல் பணிகளை நாங்கள் துவங்கி வைக்க இருக்கின்றோம் இந்த தேர்தலை பெற்றவரையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்திய துணை கண்டத்திற்கு ஒரு நல்ல செய்தியை அறிவிக்கின்ற விதத்தில் இந்த வெற்றி ஒரு மகத்தான வெற்றியாக அமையும் என்கிற எந்த சந்தேகமும் இல்லை தோழமை கட்சிகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் களத்தில் பணியாற்றுவோம் என்ற உறுதியை தந்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல பேசுகின்ற போது ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தோழர்களும் இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் பேசியது உண்மையிலேயே பாராட்டத்தக்கக்கூடிய ஒன்று அதை பார்க்கின்ற நேரத்தில் ஒரு ஒருங்கிணைந்த தேர்தல் பணி என்பது இந்த முறை வந்து மிக தெளிவாக நடைபெறும் அதோடு நம்முடைய வாழ்வு முதல்வர்கள் தந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு சரியான முறையில் மக்களை சென்றடைந்து இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்தை சாலைகள் எல்லாம் அவ்வளவு குண்டும் குழியுமா இருந்தது இந்த கடந்த காலத்துல நம்ம அவ்வளவு அழகா நாங்க சீரமைத்திருக்கின்றோம் நீங்க நான்கு வழி சாலையை போட்டுட்டு ஓடிட்டாங்க பிஜேபி இப்போது திரும்ப ரீட்டன் கூட்டம் அந்த பணிகளை வேகமாக நடத்துவதற்கு நம்முடைய மாணவ முதல்வர்கள் பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள் சுற்றுலாத்துறைக்கு பல்வேறு பணிகள் நம்ம செய்துட்டு இருக்கோம் அறநிலத்துறைக்கு பல்வேறு பணிகள் செய்து இந்து சமய கோயில்களுக்கு இன்றைக்கு உடம்புக்கு கும்பாபிஷேகம் பல பூஜைகள் போன்றவை எல்லாம் நடப்பதற்கு வழிவகை செய்தோடு கட்டமைப்பு செயலே ரொம்ப பெருக்கி இருக்கும் இவர் ஒவ்வொரு துறையாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பணிகள் ஆற்றியிருக்கின்றோம் இதையெல்லாம் நம்ம செயல்படுத்துகின்ற நேரத்தில் இந்த கூட்டணி வந்து ஒரு பெரிய மார்ஜினோட வெற்றி பெறும் என்பதில் எந்த மாற்ற வந்து இந்த கேள்வியை நான் உங்களுக்கு சொல்ல இதை கேட்கறது மக்கள் அல்ல வந்து சில கட்சிகள் பேசிட்டு இருக்கு நீங்க வந்து திமுக அளித்த வாக்குறுதிகளையும் அளிக்காத பல முன்னெடுப்புகளையும் செய்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் நம்முடைய முதல்வர்கள் கூறியது வந்து ஒரு சில பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு ஒரு சில பணிகள் வருகின்ற நிதியாண்டுகளில் எடுக்க வேண்டியிருக்கு அது ஒரு குறைந்த அளவுக்கு பெரும்பாலான பணிகள் வந்து நம்ம மிக சிறப்பாக முடித்திருக்கு பொதுமக்கள் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கிறார் மத்திய அரசு

இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இவ்வளோ வாய்களே பேசுகின்ற பாஜக ஆளுகின்ற பகுதிகளில் எப்படி இன்றைக்கி மதுக்கடைகள் இருக்கிறது மகாராஷ்டிராவில் எப்படி இருக்கு உத்திரப்பிரதேசத்தில் எப்படி இருக்குது எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு அது ஒரு கலாச்சாரம் மாதிரி ஆகிவிட்டது வேற ஒட்டுமொத்தமாக அந்த மூடுவது நாங்கள் சொல்லலை அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தெரிஞ்சிருக்கோம் அது தீவிரமாக கையாளுகின்ற முயற்சிகள் நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம்

ஏழை அப்பாவி மக்களுடைய பணத்தை எல்லாம் வந்து அப்படியே நம்ம குடிக்க டீல இருந்து சோப்ல இருந்து அத்தனைக்கும் ஜிஎஸ்டி வரி தொடக்கத்தில் அஞ்சு சதவீதம் சதவீத வரியை விதித்து இந்து என்றோ கிறிஸ்தவன் என்றோ எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து ஏழை மக்களுடைய பணத்தை இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி மூலமா எடுத்திருக்காங்க அந்த வரியில உள்ள பணத்தை எங்களுக்கு திரும்ப தந்தாங்கன்னா அதுவும் தரல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஒரு ரூபாய் பணத்தை ஒன்றிய அரசர் கேட்டா இருபத்தி ஒன்பது காசு தான் நமக்கு திரும்ப வருது அந்த அளவிற்கு இன்றைக்கு மக்கள் ஒரு சாதாரண ஹிந்து அவர் பைக்கில் வந்து திருநெல்வேலி போயிடலாம் நாங்கநேரி டோல்கேட்ல அவரை எவ்வளவு பணம் டோல்கேட் இது இன்னைக்கு தலைவர் வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம் டீசல் விலையை குறைப்போம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய டோல்கேட்டை வந்து நீக்கும் அது மட்டும் இல்லை இன்னைக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் தான் பட்டினி என்பது கிடையாது அதற்கு காரணம் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்கள் தான் குறிப்பாக இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த திட்டத்தை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் அவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பாக ஒரு பொருளாதார பாதுகாப்பாக அந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் என்ற அறிக்கை இதை விட வேற என்ன அறிக்கை வேணும் மக்கள் தான் அற்புதமான திட்டங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை ரயில்வே கோட்டம் பெறுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது பல்வேறு திட்டங்கள் மக்கள் சந்தேகம் இருக்கா சந்தேகம் இருக்கா சந்தேகம் இருக்கா நீங்க திமுகவுக்கு போட்டு அதிமுக என்பது வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல இது வந்து நாங்க என்னோட ஒரு யாருக்கு மக்களுக்கு வாங்கி பேசுங்க அது சாதாரணமாக இயல்பாகவே உள்ளதான் அவங்க வந்து ஆட்சியில் இருந்த கட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி அவங்க அமைப்புகள் இருக்கிறது அவங்க தேர்தல் இப்போ அவங்க எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கா பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு ஏன்னா சர்க்கஸ் பண்ணியா மாத்திடுவாங்க அதிமுக எத்தனை எம்எல்ஏ இருக்கு பிஜேபி எத்தனை எம்எல்ஏ இருக்கு வேற சர்க்கஸ் தான் பண்ண முடியுமா இல்ல மாந்திரிகா தான் பண்ண முடியுமா எந்த மந்திரமும் தந்திரமும் இங்க வந்து நீங்க வேலை கூடாது நீங்க வந்து நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் கோயம்புத்தூர்ல அவங்க ஜெயிக்கின்ற வேற எங்க என்ன பண்ண போறாங்களா இதெல்லாம் வந்து பேச அழகா இருக்கும் அது வந்து இதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது இந்த கூட்டணி வந்து வந்து முதல் முதல் இதே எங்களுக்கு வெற்றி தலைவர் அவர்கள் இந்த பழைய வெற்றி கூட்டணி அப்படியே தொடர அப்படியே பார்த்திருக்க எந்த சேதாரமும் இல்லாமல் இன்றைக்கு அந்த கூட்டணி மீண்டும் உறுதி செய்து தலைவர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் சொல்லுவோம் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து தலைவர்களை பார்த்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு வருவதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு ஏன்னா இன்றைக்கு வந்து சமூகம் வந்து புரிஞ்சிருக்கு இந்த தேசம் வந்து ஒரு அச்சுறுத்தல போயிட்டு இருக்கு இது வந்து சரியா இருக்காது என்பதை போயிருக்கு இரண்டரிய தேசிய அளவில் நீங்க வந்து இந்தியா கொண்டாடி வரலாம் ஏன்னா இந்த எல்லா கட்சிகளையும் அவங்க பண்ணி வச்சிருக்காங்க இரண்டு மாத இடைவெளியில ரெண்டு மாநிலத்தின் முதல்வர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இது வந்து ஒரு அட்ராசிடிக்கு அளவு வேண்டாம்மா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அருவிந்தா பார்மசி இந்த சொல்லுகின்ற ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்துல வந்து இவங்க ரைடு பண்ணாங்க ரைடு பண்ணி அவங்கள எல்லாம் ரிட்டர்ன் பண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டு நாளையில ஆஹ் கோடிக்கணக்கான பணத்தை பெற்றிருக்காங்க இருக்காங்க அது என்ன இது அரசு நம்ம கேள்விப்பட்டிருக்கோன்னா எங்கேயுமே நம்ம தேவைப்பட்டது இல்லையா இந்த அரசாங்கத்தினால வசதி உள்ளாள்கள் நிம்மதியா இருக்க முடியல ஏன்னா இடி வருமா ஐடி வருமான்னு பார்த்து அவனுக்கு போட்டு மிரட்டிட்டு இருக்கான் ஏழைக்கு ஜிஎஸ்டி வரி பெட்ரோல் விலை கூடுதல் கேஸ் விலை கூடுதல் வேலை வாய்ப்பு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க நீங்க சொல்லுங்க நாம உங்கள்கிட்ட கேட்க உங்க குடும்பத்தில் யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கோம் யாருக்காவது நீங்க மோடி அரசு எங்களுக்கு வேலை சொல்ல முடியுமா யாரும் வேலை கொடுத்தாங்க கொடுக்கவே இல்லை இந்த அரசாங்கத்தில் பயன்பட்ட ஒரு ஆள் கையை வைத்தீங்க நம்ம உங்கள்கிட்ட போய் கேட்டா நீங்க சொல்ல முடியுமா இது எல்லாமே வந்து ஒரு வெற்றி கோஷம் ஒரு மதம் என்ற ஒரு போர்வையில் மக்களை வந்து வந்து நான் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஒரு புண்ணிய பூமி வாழ்ந்தார் ஜாதியை என்ன சொன்னாரு ஒரு ஜாதி ஒரு கடவுள்னு சொன்னார் இவங்க ரெண்டையும் விட்டுட்டாங்க ஒரு ஜாதியும் சொல்ல மாட்டாங்க ஒரு கடவுள்னு சொல்ல மாட்டாங்க ஒரு மதம் ஒரு மொழி ஏனென்றால் இன்னைக்கு பல்வேறு கடவுள்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களை ஒரே மதம் என்ற போர்வை இதில் கூறி அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடுவது மட்டும்தான் அவருடைய நோக்கம் அதை தவிர அவங்கள்ட்ட எந்த ஆயுதமும் இல்லை அவங்க எந்த ஆயுதமும் தளிக்காது அவங்க இப்போது கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமும் பழைய ஆயுதம் தான் இதை இன்னும் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பது மிக தெளிவு கண்டிப்பாக மாநிலத்தின் அமைச்சர் என்ற முறையில் நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் எனக்கு வந்து லைப்ரட்டி இருக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன் முப்பத்தொன்பது கோடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து திமுக அரசு வந்த பிறகு அதை வெறும் ஆறாக வந்து பல முறை நான் தெளிவுபடுத்த இந்த ஆறு ஒரு கோடியில கூட கேரளாவிற்கு நான் பாஸ் கொடுக்கலாம் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல நீங்கள் எந்த ஆதாரங்கள் வேணால் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வரையிலும் நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையின் வந்து ஒன்பது கிலோமீட்டர் சுற்றளவில் பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு குவாரிகள் இயங்கக்கூடாது என்றிருந்த ஆணையை குறைத்து சீரோ முதல் மூன்று என்று ஆக்கியது யார் இதுக்கு பொன்னால் அது சொல்ல முடியுமா

அப்போது நீதிமன்றத்துக்கு சென்று த அவங்க நீதிமன்றம் தான் த தடை பண்ணுச்சு நாங்கள் நம்ம எடுத்த தமிழ்நாடு அரசு மாண்பு முதலுடைய வழிகாட்டுதல் மேல் எடுத்த தடை ஆணைக்கு தடை ஆணை பார்த்துட்டோம் தடை ஆணையை நம்ம மேல்முறையீடு செய்தோம் மேல்முறையீடு செய்து நாம் அதற்கு தடையை ரத்து செய்தோம் திரும்ப அவங்க வந்து ஒரு சிங்கிள் பெஞ்சில் போட்டு அவங்க பேவரா ஒரு ஆர்டர் வாங்கினாங்க அது இப்போ நாங்கள் திரும்பவும் நம்ம அப்பீல் பண்ணியிருக்கோம் அப்பீல் வந்து போயிட்டு இருக்கோம் ஒன்று இதற்கு இடையில் மீண்டும் என்னுடைய மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று அவர்களுடைய உத்தரவின் பேரில் பீக் அவர்ஸ் அதாவது காலையில் வந்து ஆறு இருந்து பத்து மணி வரையும் மதியம் வந்து மூன்று இருந்து இருபது எட்டு மணி வரையும் இந்த கனரக வாகனங்கள் செல்லக்கூடாத தடையை நாம் போட்டு அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் இது வந்து ஒரு மாநில அரசு செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது போன்று மாநில அரசு செய்வதற்கு இந்த மாநிலம் மாநிலம் கனிமூலம் கொண்டு செல்கின்ற அதிகாரத்தை ஒ அரசு வைத்திருக்கிறது மாநிலம் கொண்டு செல்லக்கூடாது என்று உத்தரவிடுவதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசிடம் தான் இருக்கிறது ஒன்றிய அரசு அவங்க ரெண்டு போட்டாங்க பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி மோடி பொய் சொல்வது போன்று பொய் சொல்லுகிறார் என்பதற்கு இதை விட வர எந்த எடுத்துக்காட்டும் வேண்டாம் நீங்க அவர்கிட்ட போய் ரெண்டே கேள்வி எங்க கேள்வி நம்பர் ஒன்னு ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு கரிமளங்கள் கொண்டு செல்வதை தடை செய்கின்ற அதிகாரம் வண்டிய அரசிடம் தான் இருக்கிறது என்பது என் நான் அப்போ அப்போ அவரும் ஒன்றுமே தெரியாதவரு அப்போ அவரும் அம்பி ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் வண்டியரசு கிட்டக்கூடிய அதிகாரம் என்னன்னு தெரியாதவருக்கு நம்ம இப்போ ரெண்டு தடவை வந்திய அமைச்சர் இருந்தது தெரியலைன்னா அவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் மக்கள் தான் முடியும் அந்த அதிகாரம் வண்டிய அரசிடம் தான் இருக்கிறார் அதுக்கு உங்களுக்கு நான் எவ்வளோ ஒன்றும் சொல்லலை அவர்ட்ட தான் இருக்கா அது தான் முடிஞ்சு எந்த ரெக்கார்ட்ஸ் நீங்க பார்க்கலாம் உங்களுக்கு தெரியும் நீங்க கூகுள் பண்ணா தெரியும்

அதுக்கு நம்ம பாஸ் கொடுக்கல அதுலயும் ஒன்னு முடியுது இப்ப அஞ்சு தான் இருக்கு முள்ளங்க நாளில் வயலேஷன் வந்து நம்ம ஸ்டேட் கமிட்டி வந்து ஆய்வு பண்ணிட்டு அது க்ளோஸ் பண்ணிடுது அஞ்சு தான் இருக்கு இது வந்து பச்சை அவர் பொய் சொல்லக்கூடிய மோடி பொய் மோடி பைய இவரு செய்யாது ரெண்டாவது ரெண்டாவது கேள்வியும் சொல்லியிருக்காரு ரெண்டாவது விஷயம் இங்க கேட்க வேண்டியது அவர் முன்னெடுப்புல தளவாய் சுந்தரம் அவர்கள் சேர்ந்த முன்னெடுப்புல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பத்து கிலோமீட்டர் தொலைவிற்கு குவாரிகள் இயங்கக்கூடாது என்று இருந்ததை குறைத்து இவர்கள் நினைச்சிருக்காங்க சீரோ டு த்ரீன்னு இந்த ரெண்டு கேள்வி விட இருக்கான்னு கேளுங்க அது வந்து ஒரு அது பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் அதுல வந்து சில நேரங்களில் மார்க்கெட்டு சூழ்நிலைப்படி அந்த விலைகளில் வந்து பிளக்ச்சுவேஷன்ஸ் வரான் அது ஒண்ணும் பெரிய விஷயமான விஷயம் இல்ல ஆனால் நீங்க என்ன வந்தாலும் கம்பேரிட்டிவா நீங்க மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை விட ஆவின் பொருட்களை வந்து தரமானதும் விலை குறைந்ததும் ரொம்ப குறைஞ்ச விலை கொடுக்கும் நம்ம மாவட்டத்தில் வர்றத நம்ம எடை போட்டு தான் அனுப்புவோம் இது நம்ம செய்யக்கூடியது மாவட்டத்தில் எது வந்தாலும் இட போட்டு நம்ம அனுப்பி

நானே கையெழுத்து போட்டு நீங்க தம்பியில கையெழுத்து போட்டு அவங்க மட்டும் நாங்க எந்த ராணுவ ரகசியமும் பேசல பேச விரோத விஷயங்களும் பேசல தவறான ஈடுக்கு ஐடிக்கு எல்லாம் அவங்க ஐடியா கொடுக்க மாதிரி கொடுக்கல எதுவுமே இல்ல நம்முடைய தலைவர்கள் ஒளிமுறை மற்ற நிர்வாகம் நடத்தாரு எங்க செல்போன் இல்ல எங்க மூலே அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்து நாங்க ஒண்ணு இருக்காது இதை இதோட அவமானமே கிடையாது இதை இதைவிட ஒரு அவமானம் என்பது கிடையாது